அவ என் அழகு, அவ என் தேவதை, அவ என் அம்மு, அவ என் தங்கம், அவ என் செல்லம், அவ என் பேபி, அவ என் குட்டிமா, அவ என் பேரழகி, அவ என் அன்பு கரசி, அவ என் அளவில்லாத செல்வம், அவ என் பொக்கிஷம், அவ என் உசுறு. அவ தான் என்னோட உறவு, அவ தான் என்னோட உலகம். அவளுக்கு மட்டும்தான் என்னோட வாழ்க்கை, அவளுக்காக மட்டும்தான் என்னோட வாழ்க்கை. வாழ்க்கையில் வேற யாரும் வேண்டாம், அவள் மட்டும் போதும். அவளோட சந்தோஷம் மட்டும் போதும். அவள் சந்தோஷப்படும் போது எனக்கு வர சந்தோஷத்துக்கு அளவே இல்லைன்னு சொல்லலாம். அந்த சந்தோஷம் இருக்கிற உலகமே வேறன்னு சொல்லலாம். அது ஒரு அதி அற்புதமான உலகம்னு சொல்லலாம். அந்த சந்தோஷத்தை விட வேற எதுவும் எனக்கு பெருசு இல்லை. இப்படி அவளை என்னோட லைஃப்பில் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு வினாடியும் கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல் யாரும் அவளை தரங்குறைச்சி பார்த்திடாமையும் தரங்குறைச்சி பேசிடாமையும் தாரமாக வரப்போகிறவளை தங்கமாக பார்த்துக்கிட்ட எனக்கு அவ தந்த பரிசு
நீலாம் எதுக்கு இந்த உலகத்தில் உயிரோடு இருக்க? செத்துப்போ.
இதுதான்.
மொழியில்லை மொழியாய் உன் பெயர் சொல்லாமல், விழியில்லை விழியாய் உன் முகம் பார்க்காமல், உயிரினில் உனையே நான் புதைத்தேன் இன்றே, புரிந்திடும் முன்னே உன்னை பிரிந்தேன் அன்பே.
அழகு, இனி உன்னை கஷ்டப்படுத்த இந்த ராம் இருக்க மாட்டான். சந்தோஷமா இருமா.
மறப்பதில்லை நெஞ்சே நெஞ்சே O நெஞ்சே நெஞ்சே ஓ நெஞ்சில் இன்னும் நீயடி.
I love you.
மறப்பதில்லை நெஞ்சே நெஞ்சே ஓ நெஞ்சே நெஞ்சே ஓ நெஞ்சே.